ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் மேங்கோ. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் கன்னியாகுமரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான மாம்பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மியாசாகின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சிகப்பு கலரும் பருப்பு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி வரும், ரவுண்ட் ஷேப்பில் வரும். பழத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேண்ணா, கோட்டூர் கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் காப்பு வரக்கூடிய, ஓகே, ரெண்டு சீசனில் காய் வைக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பிளானுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் தான் நம்மகிட்ட இருக்குது. நல்லா ஃபுல் பிரான்ச்சஸோடு இருக்கும். எடுத்து வச்சு காட்டுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டாக் வந்துருச்சா ஸ்டாக் வந்துருச்சா. உங்களுக்காகவே ஃபுல் ஸ்டாக் இறக்கி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிங்க. தரமான பிளான்ட்ஸ் நம்மகிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு பூ எடுத்து காய்களை கூட வச்சிருக்கோம். ஆனால் யார் யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமாக டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயன் மெசேஜ் போடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை கேட்லாக்ல செக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட் நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம் கூட வச்சுக்கலாம். ஒரு க்ரோ பேக்கில் பெரிய ட்ரம்மோ இது மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, மறக்காமல் புக் பண்ணுறதா புக் பண்ணிங்க. சூப்பர் பிளான்ட் ஒன்று ரெண்டு இல்லைங்க, எல்லாமே தரமான பிளான்ட் வந்துருக்கு. Thank you, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.